ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்ற கத்திரிக்காய் புளிப்பு. ஏன் பிரியாணிக்கு கத்திரிக்காய் சாப்பிட்றாங்க அப்படின்னு இந்த வீடியோவில் முழுவதும் சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த கத்திரிக்காய் புளிப்பு செய்ய அனைத்து பொருளும் ரெடி பண்ணி எடுத்து பக்கத்தில் வச்சுட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சு செஞ்சீங்கன்னா எதையும் மறக்காமல் சூப்பராக சுவையாக செஞ்சு கொடுப்பீங்க. இப்போ ஒரு வட்டா வச்சு அந்த வட்டாவில் ஒரு லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இங்கே செய்ய போகிற கத்திரிக்காய் நூறு நபர் சாப்பிடலாம். அதில் அந்த எண்ணெய் மிதமான சுடு காஞ்ச உடனே பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு இதை சேர்த்துக்கிட்டேன். இதோட அளவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது கூட வடவம். இந்த வடவத்தை ஆரம்பத்தில் எண்ணெயில் தாளித்தா அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. அந்த கத்திரிக்காய் புளிப்பை அப்படியே அள்ளி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மனம் இருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து கூட கடைசியாக நீங்கள் பச்சையாக சேர்த்துக்கினீங்கன்னா ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். இது கூட சின்ன வெங்காயம் முழு தோலை உரித்து அப்படியே சேர்த்து அது பாதி அளவுக்கு வெந்த உடனே பல்லாரி வெங்காயம் பல்லாரி வெங்காயம் சேர்த்து நம்ம பொன்னிறமாக வதக்கவும். பிரியாணிக்கு இங்கே கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அந்த தொக்கு மாதிரி கத்திரிக்காய் பிரியாணியில் தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்கும் போதே அது கூட புதினா மல்லித்தழையை சேர்த்து வதக்கினீங்கன்னா அதோடைய ஃப்ளேவர் நமக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரியாணிக்கு என்ன செய்முறை ப்ராசஸோ அப்படி தாங்க எதுவும். கலருக்கு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்திங்கன்னா நல்லா வதங்கி அப்படியே பார்க்க அவ்வளோ சூப்பராக பொன்னிற மாதிரி இருக்கும். வெங்காயத்தை பாருங்கள், கண்ணாடி பதம் அளவுக்கு இருக்கணும். பகோடா மாதிரி பொன்னிறம் மாதிரி பண்ணக்கூடாது. இந்த கத்திரிக்காய் புளிப்புக்கு பூண்டு சாந்து மட்டும்தான் சேர்த்துக்கணும், இஞ்சி சாந்து சேர்க்கக்கூடாது. கத்திரிக்காவுக்கு பூண்டு சாந்து சேர்த்தா மட்டும்தான் சாப்பிட நல்லா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போது இந்த பூண்டு சாந்து சேர்த்த உடனே நம்ம இந்த நீட்டு வாக்கில் வெட்டி வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கிறோம். நாட்டு கத்திரிக்காய் சேர்த்திங்கன்னா சீக்கிரமாக குழஞ்சி நல்ல மணமும் கிடைக்கும், நமக்கு சாப்பிட சுவையும் கிடைக்கும். நீங்கள் தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு சாந்து கூட கத்திரிக்காய் சேர்த்து வதக்கினீங்கன்னா எண்ணெயிலே வதங்கி உங்களுக்கு குழஞ்ச மாதிரி வந்துடும். எப்பவுமே இஞ்சி பூண்டு சேர்த்து உடனே நீங்கள் உப்பு கூட சேர்த்தீங்கன்னா நல்ல ஒரு இஞ்சி பூண்டு வாசனை உங்களுக்கு அப்போவே கிடைக்கும். வளர்ந்து வரும் மாஸ்டர்கள் எப்பவுமே கேஸ் அடுப்பில் செய்யும் போது இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி சீக்கிரமாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்திலே இருந்து தேவையான பொருளை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்து பார்த்து வதக்கி வதக்கி கிண்டி கிண்டி கிளறி கிளறி செஞ்சாதாங்க வேலை. உடனே அந்த வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். தக்காளி சேர்த்தும் அதே தான், தக்காளி குழஞ்சி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். இப்போ இருக்கிற கத்திரிக்காய் பாருங்கள், கொஞ்சம் பாதி அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு.
இந்த தக்காளி வதங்க வதங்க கத்திரிக்காய் சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வதங்கி குழஞ்சி வந்துடும். நீங்கள் எந்த பொருள் வதக்கினாலும் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு கண்டிப்பாக வரணுங்க. அப்போதாங்க அதோடைய பச்சை வாசனை போய் உங்களுக்கு ஒவ்வொரு பொருளுடைய மனம் கிடைக்கும். இந்த வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரும்போது இதில் நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை சேர்த்துக்கணும். புளி தண்ணி நமக்கு புளிப்பாக இருக்கணும், ரொம்ப அதிக புளிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம புளி தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சாதான் அந்த புளி வாசனையும் போய் நமக்கு சாப்பிட்றதுக்கு அந்த உரப்பு நல்லா இருக்கும். இது கூட தேவையான தண்ணி. இந்த தண்ணி பதம் எப்படி இருக்கணும்னா ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதிகமாக கெட்டியாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு நான் கிளற பக்குவம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இது கூட அரைத்த மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், இதை ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கும் போது நல்ல காரமும் கிடைக்கும், நமக்கு அந்த கத்திரிக்காயோட சுவையும் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது மல்லி, மிளகு, சீரகம், இதை அரைச்சி அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கொதிக்கும் போது இதில் நமக்கு தேவையான அரை லிட்டர் இதயம் நல்ல எண்ணெய், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த எண்ணெயை கொதிக்கும் போது ஒரு கால் லிட்டர் அளவுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு மீதமுள்ள கால் லிட்டரு எண்ணெயை எங்கே ஊற்றுறோம் பாருங்களேன், அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போது இதை அதிக அனல் இல்லாமல், அதாவது தீச்சல் பிடிக்காம, சீக்கிரமாக சுண்டி போகாத அளவுக்கு அனல் பதத்தை வச்சு கொதிக்க வைக்கணும். இது கூட நம்ம ஒரு வெல்லம் கொஞ்சோண்டு, இதோடைய அளவு இந்த செய்முறையோட எல்லா அளவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் சூப்பராக தரேன், பார்த்துட்டு வீடியோவை பாருங்கள். வெல்லம் இந்த புளிப்பு கத்திரிக்காய் கூட சேர்க்கும் போது அந்த புளிப்பை அதிகமாக புளிப்புன்னு காட்டாமல் அழகாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ உங்களுக்கு அள்ளி காமிச்ச பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் அந்த தக்காளி வெங்காயம்லாம் குழஞ்சி அப்படியே ஒன்றா நமக்கு கெட்டியாக ஆகுது. இது கூட கொஞ்சமாக மிளகு, இந்த மிளகை நம்ம எண்ணெய் கூட தான் சேர்த்து பொரிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் மறந்துட்டேன், ஏன்னா இதை நான் பக்கத்தில் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஒரு வேலை செய்யும் போது நமக்கு என்னென்ன தேவையோ அதை ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சு செஞ்சாதாங்க அந்த வேலையை முழுமையாக நம்ம செஞ்சு முடிக்க முடிக்க முடியும், கரெக்டான இடத்துல சேர்க்கவும் முடியும். கடைசியாக இந்த மாதிரி எள்ளை அரைச்சி பொடி மாதிரி ஆக்கி நம்ம இறக்க போகிற டைமில் தூவி கிளறி இறக்கி வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு புளிப்பு கத்திரிக்காய்னா இதே தான் சேர்க்கணும், இப்படி இப்படி சேர்க்கணுன்றதை விட ஒவ்வொரு பொருளுடைய அதோடைய பதம் என்ன, அதோடைய சுவை என்ன, அதோடைய மனம் எப்படி வருன்றதாங்க ஃபிசிக்கலான உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன் வேலையில் வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் பார்த்து ஏன் இந்த அளவில் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்கிற ஆர்வம் அதிகமாக இருக்கும், சாப்பிட்றோம் உங்களை அதிகமாக பாராட்டுவாங்க. இந்த பாப்பா வீட்டில் தான் ஃபங்க்ஷனு, இவங்க தங்கச்சிக்கு தான் பிறந்த நாள். உனக்கு பிரியாணி பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக பாருங்களேன், அதை முடித்து இறக்கி வச்சுட்டேன். அந்த சூட்டில் சின்ன சின்னதாக கொதிச்சு கொதிச்சு அந்த எண்ணெய் எப்படி வெளியில் கக்குது பாருங்க. ஏன் பிரியாணி கூட கத்திரிக்காய் புளிப்பு சாப்பிட்றாங்கன்னா, இந்த கத்திரிக்காய், நல்லெண்ணெய், இந்த புளி தண்ணி, இது மூணுமே நம்ம கறி கொழுப்போட அந்த ஃபேக்ட் எசன்ஸோட சாப்பிட்றோம் இல்லையா, இதை நமக்கு அந்த உடம்புல கொழுப்பு மாதிரி சேராமல் கரைஞ்சி நமக்கு நல்ல செரிமானம் ஆகும். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதிரி இறக்கி வச்சுட்டு அந்த மீதமுள்ள கால் லிட்டர் இதயம் நல்ல எண்ணெய் சொன்னேன் இல்லையா, அதை இந்த இடத்துல அப்படியே மேலே ஊற்றி அப்படியே தம் மாதிரி மூடிட்டு சாப்பிடும்போது கிளறி அள்ளி எடுத்தால் அப்படியே சாப்பிட சாப்பிட எங்கப்பா அந்த சமையல்கார் கூப்பிடுப்பா, யார் தான்ப்பா இந்த கைப்பக்குவத்தில் அழகாக செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசாக பார்க்கும் நண்பர்களும் சரி, என் வீடியோவை தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைப் நண்பர்களும் சரி, இன்னும் இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தெளிவாக விளக்கமாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதே இடத்துல chicken kuska biryani, Chettinad chicken gravy செஞ்சோம் வீட்டு முறைப்படி. சாப்பிட்டுட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ விரைவில் உங்களுக்காக விளக்கமாக தெளிவாக சூப்பராக வரும். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட முக்கியம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு செய்முறை விளக்கம் வீடியோ தேவைப்படுகிறது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி.